ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த தொட்டி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றும்போது மண் வந்து அப்படியே வெளியில் வந்து தரை வந்து ரொம்ப அசிங்கமாயிருது. வீட்டுக்குள்ளேயும் நான் நிறைய செடி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து வெளியில் இருக்கிற செடிக்கு அந்த தண்ணி ஊற்றும்போது மண் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத தான் காட்ட போகிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து உரம் வச்சிடலாம். கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டேன் தொட்டியிலேருந்து. இது வந்து சாதாரணமாக நம்ம வந்து இந்த கடையில் கிடைக்கிற குரோட்டன்ஸ் எல்லாம் விற்பாங்கள்ல, அந்த கடையில் கிடைக்கிற உரம் தான் இப்போ வந்து கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். நல்லா கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்தை போட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு துணி வாங்கிக்கிங்க. இது கடையிலலாம் கிடைக்கும். நம்ம வேலிக்கெல்லாம் வந்து செ செடி வச்சோம்னா சுற்றி ஒரு நாலு கம்பு ஊனி இதை வைப்போம், ஆடு கடிச்சிடாமல். அந்த துணி வாங்கிக்கிங்க, கொஞ்சம் சீப் ரேட்டாக தான் இருக்கும். இந்த தொட்டி அளவுக்கு சதுரமாக வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு சென்டரில் ஒரு இடத்துல இப்படி ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இப்போ நான் வெட்டியிருக்கேன்ல, அந்த மாதிரி வெட்டிட்டு அந்த செடியை சுற்றி இப்படி போட்டுருங்க. இந்த மாதிரி போடும்போது மண் வந்து வெளியில் வராது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஐடியா. நீங்கள் ஒரு வேளை உரம் போடணும் அப்படின்னா இந்த ரெண்டையும் எடுத்துட்டு அதில் உரம் போட்டுட்டு மறுபடியும் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த மண்ணுக்குள்ளே கொஞ்சம் ஓரத்தில் சொருகி விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு விரல் வச்சு சொருகி விட்டுறலாம். இல்லைன்னா வந்து இந்த கரணை மாதிரி உள்ளதை வச்சு கூட சொருகலாம். பாருங்கள், நீட்டாகிடுச்சு. இப்போ கூழாங்கல் இது கடையிலையும் கிடைக்கும், நம்ம ரோடுகள்லேயும் எங்கேயாவது கிடைக்கும். வெளியூர்லாம் போனால் நான் எடுத்துகிட்டு வருவேன். இந்த கல்லெல்லாம் என்ன பண்ணணும், இப்படியே வச்சு விட்றணும். இந்த மாதிரி எல்லா கல்லும் வச்சிடணும். அதுக்கு மண்ணுக்குள்ளே நல்லா அந்த துணியை வந்து புதைச்சி விட்றணும்.
உங்களுக்கு நல்லா வாங்கலாம் அப்படின்னா கூட கலர் கல் கூட வாங்கி அழகாக வைக்கலாம். இது வந்து மல்லிகை பூச்செடி. இது வந்து அந்த இலையெல்லாம் எடுத்து விட்டால் நல்லா துளுக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் இலையெல்லாம் நல்லா உருவி விட்டுட்டேன். கல் என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. இந்த கல்லை அப்படியே வச்சிடலாம். இந்த செடிக்கு இது போதும். தனியாக இருக்குது பாருங்கள், செடி தனியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். எவ்வளோ ஊற்றுனாலும் மண் கொஞ்சம் கூட வெளியில் வராது, தரை நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த செடிக்கும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.